ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சின்னு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனாவும் ரகுராமும் இங்கே வந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயாவும் கதிரும் அங்கே வரவும் கதிரையும் மாயாவும் பார்த்ததுமே ரகுராம் அதிர்ச்சி அடைகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கோவத்தோட கேட்கவும் உடனே வந்து கதிர் சொல்கிறாங்க, என்ன மாமா பேசிகிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் வந்து உங்கள் பொண்ணு விளையாடுறதை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறீங்க, அதே போல் தான் நான் என் பொண்டாட்டி விளையாடுறதை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே வந்து ரகுராம் வந்து அப்படியே முறைச்சி பார்த்துட்டு இருக்கும்போது அடுத்து வந்து தனா சொல்கிறாங்க, அப்பா தயவு செய்து கொஞ்சம் பேசாமல் இருங்கப்பா அப்படின்னு சொல்லவும் என் பொண்ணுக்காக தான் நான் பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரகுராம் கோவத்தோட போகவும் அப்போ வந்து மாயா சொல்கிறாங்க, கதிர் மாமா பற்றி தான் நம்மளுக்கு தெரியும்ல அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ தனா வந்து இவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம்னா புவனேஸ்வரி அவங்க டீமோட வராங்க. புவனேஸ்வரி டீமை பார்த்ததுமே மாயாவும் கதிரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கதிர் கேட்குறாங்க, இவங்க எதுக்கு மாயா வந்திருக்கணும் அப்படிங்கும்போது எதுக்கு வந்திருக்கணும், தனா அந்த போட்டியில் ஜெயிக்க விடாமல் பண்ணுறதுக்காக தான் வந்திருப்பாங்க அப்படிங்கும்போது என்ன மாயா நீ சொல்கிற அப்படிங்கும்போது ஆமாம் கண்டிப்பாக இவங்க வந்து தனாவை போட்டியிலேருந்து ஜெயிக்க விடாமல் பண்ணுறதுக்காக தான் இவங்க வந்திருப்பாங்க, அதனால நம்ம வந்து ரொம்பவே வந்து தனாவை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கதிரும் ஆமாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தனாவுக்கு குடிக்கிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு தண்ணி ஜூஸ்ன்னு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து புவனேஸ்வரி வந்து அந்த தண்ணிலையும் ஜூஸ்லேயும் வந்து ஒன்று ஒன்று கலந்து கொடுக்கறதுக்காக அந்த கொடுப்பாங்களா அந்த ஆளை வந்து பணம் கொடுத்து அவங்க இது மாதிரிக்கு சொல்லவும் உடனே அவங்களும் சரி அப்படின்றதாங்க பணத்துக்கு ஆசைப்பட்டு. அடுத்து இங்கே பார்த்தோம்னா வந்து மாயா வந்து ரொம்பவே வந்து புவனேஸ்வரியை அவங்க வந்து வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா கண்டிப்பாக வந்து தனாவுக்கு பிரச்சனை பண்ணதுக்காக இவங்க என்னெல்லாமோ பண்ணுவாங்க, அதனால வந்து தனாவை ரொம்பவே ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து ரொம்பவே பதட்டமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து தனாவுக்கு போட்டி வந்து ஆரம்பிச்சிருது. அப்போ தனாவும் எதிரணியா இருக்கிற அந்த பொண்ணு ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க வந்து விளையாட ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல பார்த்தோம்னா தனா வந்து ஒரு பாயிண்ட் வாங்கிருந்தாங்க. அதை பார்த்துட்டு மாயா, கதிர், ரகுராம்னு எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே புவனேஸ்வரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இருக்கட்டும், மொதல் போட்டியில வேணா வந்து இவன் ஒரு பாயிண்ட் வாங்கியிருக்கலாம், ஆனா அடுத்தடுத்து நடக்க போறதை பாருங்க அப்படின்னு பசுபதிட்டையும் மகாலிங்கத்திட்டையும் சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா வந்து அந்த பொண்ணு வந்து ஒரு பாயிண்ட் வாங்கிருந்தாங்க. அடுத்து கொஞ்சம் ரெஸ்ட் விடவும் அப்போ வந்து தனா வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக வரும்போது அந்த ஒருத்தர் வந்து ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறாங்களா, அவர் வந்து தண்ணி கொண்டு கொடுக்கறதுக்காக வரவும் அப்போ அந்த தண்ணியை தனா வந்து வாங்கி குடிக்கிறதுக்காக போகும்போது கரெக்டாக வந்து பார்த்தோம்னா மாயா வந்து தடுத்து நிறுத்திருந்தாங்க. தனா அந்த தண்ணியை நீ குடிக்காத அப்படின்னு சொல்லவும் உடனே ரகுராம் கேட்குறாங்க, எதுக்காக இப்படி நின்று தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ வந்து மாயா சொல்கிறாங்க, தனா உனக்காக நான் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறேன், இந்த தண்ணியை குடி, நீ அதை குடிக்க வேண்டாம் அப்படிங்கும்போது உடனே வந்து தனா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாயா என்னாச்சு அப்படிங்கும்போது நான் சொல்கிறத கேளு, நீ அந்த தண்ணியை குடிக்க வேண்டாம், நான் உனக்காக கொண்டுட்டு வந்திருக்கிறேன் பாரு, இதை வாங்கி இதை எடுத்து நீ குடி அப்படின்னு சொல்லவும் உடனே தனாவும் அந்த தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து புவனேஸ்வரி வந்து பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த மாயா வந்து தடுத்து நிறுத்திட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து வந்து போட்டி ஆரம்பமாகுது. மூணாவதும் பார்க்கும்போது பார்த்தோம்னா அந்த பொண்ணு தான் வந்து பாயிண்ட் வாங்கிருந்தாங்க. தானா வந்து அதில் தோக்குற மாதிரிக்கே இருக்குது. இதை பார்த்ததுமே கதிர் வந்து சொல்றாங்க, என்ன மாயா தானா போட்டியில் இந்த மாதிரிக்கு நடந்துகிட்டு இருக்கிறாள் அப்படிங்கும்போது மாயாவும் வந்து கொஞ்சம் அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ரகுராம் வந்து இப்போ நினைக்கிறாங்க, தனா என்ன தனா அடுத்த பாயிண்ட் வந்து அந்த பொண்ணுக்கு போயிடுச்சுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மூணுருமே வந்து கொஞ்சம் பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. தனாவும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிருந்தாங்க. அப்போ மாயா வந்து தனா பக்கத்தில் போய் சொல்கிறாங்க, தனா நீ பதட்டம் அடையாத, கொஞ்சம் வந்து ஃப்ரீயாகவே நீ விளையாடு, ஒன்றும் பதட்டம் அடையாத அப்படிங்கும்போது அப்போ தனா சொல்கிறாங்க, என் வாழ்க்கையே இந்த போட்டியில தான் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு தனா வந்து சொல்லிட்டு இருக்கவும் அப்போ மாயா வந்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தோம்னா மகாலிங்கம் பசுபதியும் புவனேஸ்வரிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாயா சும்மாவே இருக்க மாட்டா போலுக்கு, அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது புவனேஸ்வரி சொல்கிறாங்க, அண்ணா நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் அடுத்ததெல்லாம் நான் அடுத்தடுத்து பண்ணி வச்சிருக்கிறேன், கண்டிப்பாக தனா அந்த போட்டியில் ஜெயிக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு புவனேஸ்வரி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தனா வந்து ஒரு பாயிண்டில் தான் இருக்கிறாங்க. அப்போ புவனேஸ்வரி சொல்கிறாங்க, தனா கண்டிப்பாக ஜெயிக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்து வந்து போட்டி வந்து ஆரம்பிக்குது. அப்போ தனா வந்து எப்படியாவது இந்த போட்டியில் ஜெயிச்சா மட்டும்தான் நம்ம வந்து கதிரோட சேர்ந்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொம்பவே மும்முரமாக அவங்க வந்து விளையாட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து பதட்டமாகவே இருந்துட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது தனா வந்து போட்டியில் ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினச்சிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து தனா வந்து இன்னொரு பாயிண்ட் வாங்கியிருந்தாங்க. இதை பார்த்துட்டு இவங்க எல்லாருமே ஹாப்பியாக இருந்துட்டு இருக்கும்போது அப்போ கொஞ்சம் கேப் விடவும் உடனே வந்து கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுக்காக வந்து கொண்டு கொடுக்குறாங்க. அப்போ வந்து தனா வந்து அந்த கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி அவங்க குடிச்சிருந்தாங்க. குடிச்சதுமே பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து தலையெல்லாம் கொஞ்சம் கேரா வர மாதிரி இருக்குது. அப்போ மாயா வந்து கேட்குறாங்க, என்ன தானா என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது கூல்ட்ரிங்க்ஸை குடிச்ச அப்படிங்கிறாங்க. ஐயோ உனக்காக நான் வேற வாங்கிட்டு வந்திருக்கிறேன், நீ எதுக்காக இதை குடிச்ச, நான் தான் தண்ணியை கூட நீ குடிக்கூடாதுன்னு சொன்னோம்ல, எதுக்காக இதை போய் நீ குடிச்ச அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தனா சொல்றாங்க, என்னாச்சு மாயா அப்படிங்கும்போது இந்த புவனேஸ்வரி வந்து ஏதாவது திட்டத்தை போட்டிருப்பா, அவ ஏற்கனவே நீ குடிக்கக்கூடிய தண்ணியில வந்து ஏதாவது கலந்துருப்பான்னு சொல்லிட்டு தான் நான் அந்த தண்ணியை குடிக்க வேணாம்னு சொல்லிட்டு நான் உனக்காக வாங்கிட்டு வந்தேன், இப்போ நீ போய் இந்த கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சிட்டியே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தனா சொல்றாங்க, எனக்கு என்னமோ வந்து தலையெல்லாம் கிருகிருன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மாயா வந்து பதட்டமடைய ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ தனா உனக்கு ஒன்றும் ஆகலையமா அப்படிங்கும்போது இல்லை எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு அப்படிங்கிறாங்க. சரி வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு பார்த்தோம்னா அவங்க எலுமிச்சப்பழ ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. முகத்தை வந்து நல்லா கழுவுன்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து வாஷ் பண்ணு அப்படிங்கிறாங்க. இப்படி வந்து சில விஷயங்கள்லாம் வந்து மாயா வந்து தனாவுக்காக எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஆனாலும் தனாவால வந்து பழைய நிலைமையில வந்து அவங்க நிற்க முடியாம தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. அடுத்து போட்டி ஆரம்பம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தனா வந்து விளையாடுறதுக்காக வராங்க. மாயா வந்து ரகுராம் கிட்டையும் கதிர்கிட்டையும் இந்த விஷயத்தை பத்தி சொல்லலை, என்ன சொன்னாக்கி பயந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம இருக்கிறாங்க. அப்போ அடுத்ததாக போட்டியில் வந்து விளையாடிட்டு இருக்கும்போது தனா வந்து கொஞ்சம் வந்து அதாவது என்னமோ மாதிரி விளையாடுறத பார்த்துட்டு ரகுராம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன தனாவோட முகமே சரியில்லை அப்படிங்கும்போது அப்போ கதிரவங்க பார்க்குறாங்க, தனா என்ன ஒரு மாதிரிக்கு கேரா நின்று விளையாடிட்டு இருக்க மாதிரிக்கு இருக்குது, என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மாயா வந்து கதிர்கிட்ட சொல்கிறாங்க, தனாவுக்கு இந்த மாதிரிக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து கதிர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாயா சொல்கிற அப்படிங்கும்போது எல்லாம் இந்த புவனேஸ்வரி போட்ட திட்டம் தான் அப்படிங்கிறாங்க. பெரியப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிட வேண்டாம், தெரிஞ்சாக்கே அவர் பயப்பட ஆரம்பிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. தனா பார்த்தோம்னா எப்படியாவது போட்டியில ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமா அவங்க வந்து விளையாடிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இப்படிதான் ரொம்பவே சூப்பராக நடந்துகிட்டு இருக்குது. அடுத்தது வந்து தனா அந்த போட்டியில ஜெயிக்கிறதுக்காக அடுத்தவங்க என்ன பண்ண போறாங்க, அதே மாதிரிக்கு தனாவை போட்டியில ஜெயிக்க வைக்கிறதுக்காக மாயா வந்து தனாவுக்கு எந்த மாதிரிலாம் உதவி பண்ண போகிறாங்க? எங்கே பார்த்தோம்னா அந்த புவனேஸ்வரியை வந்து அடித்து விரட்டணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயா வந்து நினைக்கிறாங்க. அதனால புவனேஸ்வரி வந்து அடுத்தது வந்து தனாவை போட்டியில் ஜெயிக்க வைக்காமல் இருக்கிறதுக்காக அவங்க என்ன பிரச்சனை எல்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். எப்படி இருந்தாலும் சரிதான், தனா தான் அந்த போட்டியில் ஜெயிப்பாங்க. அப்படி ஜெயிச்சுட்டாக்கி ரகுராம் கிட்ட கதிரோட தன்னை சேர்த்து வைக்க சொல்லி அவங்க கேட்கும்போது ரகுராம் வந்து என்ன முடிவுலாம் எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.